அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிமலரூபன் இராஜமாணிக்கம். எனக்கு வயது 13. நான் சுங்கை கப்பார் இண்டா இடைநிலைப் பள்ளியில் பயில்கின்றேன். இன்று நான் படித்த கதையை உங்களிடம் கூற வந்துள்ளேன். இக்கதையின் தலைப்பு அதியமானும் அதிசய கனியும். அதியமான் பார்த்தீங்கன்னா ஒரு வேட்டைக்காக காட்டுக்கு சென்றார். வேட்டையை முடிச்சுட்டு ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு மலையடிவாரத்தில் வந்து ஓய்வெடுத்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கருநெல்லி மரம் இருப்பதை வந்து அவர் வந்து வியப்புடன் பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்கனியும் இருந்துச்சு. அதை அவர் பார்த்தாரு அந்த அதியமானும். அதுக்கப்புறம் சிரமப்பட்டு, ரொம்ப சிரமப்பட்டு அந்த மலை மேலே ஏறி அந்த ஒரு நெல்லிக்கனியை பறிச்சார். அது கண்டிப்பாக ஒரு அபூர்வ கனியாக தான் இருக்கும்னு அவர் வந்து நினச்சாரு. அதுக்கப்புறம் அங்குள்ள காட்டுவாசிகள்கிட்ட கேட்கும் போது இது வந்து அபூர்வ கனிதான்றது அவருக்கு வந்து தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தான், அதுவும் ஒரே ஒரு கனி மட்டும்தான் காய்க்கும் அப்படின்றதையும் அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கனியை வந்து எல்லாராலையும் பார்க்க முடியாது. சித்தர்கள், முனிவர்கள் அப்படி அந்த மாதிரி அவங்களால மட்டும்தான் இந்த மரத்தில் கனி இருக்கிறத வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னார். அதியமான வந்து அந்த அந்த கனியை வந்து சாப்பிட்டு பார்க்க சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் தயங்கினார். அதுக்கு ஏன்னா அவர் வந்து இப்போ அவரோட சூழலை வந்து நினச்சி பார்த்தாரு. நினச்சி பார்க்கும்போது இப்போ அவர் வந்து ஒரு குறுநில நாட்டோட வந்து மன்னர். அப்போ அவர் வந்து நிறைய நாள் உயிர் வாழ்ந்தாதான் அவரால் வந்து பல நாடுகளில் வெற்றி காண முடியும் அப்படின்றத நினச்சாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த கனியை அவரோட நாட்டுக்காக அர்ப்பணித்த யாராவது ஒரு ஆளுக்கு தந்தா அது அங்குள்ள மக்களுக்கு பயனாக இருக்குமே அப்படின்றத நினச்சி அதை வந்து ஔவையார் பாட்டிக்கு வந்து தந்தார். அதுக்கப்புறம் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த நிகழ்வுகளை வந்து இப்போ நினச்சி பார்த்து.